அன்பார்ந்த அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, வணக்கம். கற்பது தமிழ் ஆறாம் வகுப்பு. ஆறாம் வகுப்பில் இயல் ஒன்றில் முன்பு பகுதியில் பார்த்தோம். மூதுரை ஔவையார் எழுதியது. அடுத்தது துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய பாடல்கள், கல்வியினுடைய சிறப்புகளை பற்றி படிச்சிருந்தோம். அடுத்தது வந்து உரைநடை உலகம், கல்விக்கண் திறந்தவர், கல்வியினுடைய பலன் பலன்கள் என்ன, அந்த நிகழ்வுகளை பற்றி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் காமராஜர். அதை பற்றி பார்த்துருக்குறோம். அடுத்தது நூலகம் நோக்கி, நூலகத்தினால் என்ன பயன்கள் அப்படிங்கிறத, நூலகம் செல்வதனால் பழக்கத்தை நாம் எப்படிலாம் ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கற்கண்டு, அதாவது இலக்கணம். இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கணம்னு சொல்லி சொல்கிறோம். இலக்கணம்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்போம் முன்பு, இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன். மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் துணை புரிவது தான் இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஒரு சொற்கள் இருக்குது, அந்த சொற்கள் என்ன எழுத்துக்கள் அமை அமையும் முறை இதை நம்ம எப்படி அறிந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏன்னா எழுத்துப்பிழை இல்லாமல் நம்ம பேச்சு வழக்கில் இல்லாமல் எழுத்து வழக்கில் நம்ம எழுதுகிறோமா, அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி எழுதணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ரெண்ட் இருப்பாங்களா, நண்பர்கள் இருப்பாங்களா, உங்களுக்கெல்லாம் இருப்பாங்க. அதில் அவன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அதில் உங்களுக்கெல்லாம் உதவி செய்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, என்னென்ன நண்பர்கள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் எழுத்துக்களுக்கும் ஒரு நட்பு உண்டு. அதை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம், இன எழுத்துக்கள். இன்றைக்கி பாடத்தலைப்பு என்ன சொல்லணும்னா இன எழுத்துக்கள். நட்பெழுத்து தான் என்னென்னு சொல்லுவாங்க, இன எழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னென்ன சொல்லலாம்? எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடமும் அந்த ஒலிக்கக்கூடிய முயற்சியும் இவற்றில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்கள், இன எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. தலைப்பு, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இப்போ இணை எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு சில எழுத்துக்கள் இடையே இருக்கக்கூடிய ஒலிக்கக்கூடிய அந்த சவுண்டுன்னு சொல்லுவோமா, அந்த ஒலிக்கக்கூடிய முயற்சியும் பிறக்கக்கூடிய இடமும் இவற்றிற்கிடையே ஒற்றுமை உண்டு. இவ்வாறு இந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள் சொல்கிறோம். அந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். அதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெய்க மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இப்போ கொடுத்துருக்குறாங்க என்ன அப்படின்னா ஆறு வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு இருக்குதா. அப்போ வல்லினம் கசட தபர வல்லினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? இங்கே கீழே பாருங்கள், இக்கு இங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதா.
இங்கு இங்கே இக்கு இங்கு அடுத்தது இக்கு இருக்கும், இஞ்சிக்கு அடுத்தது இச்சி அப்படின்னு இருக்கா. இப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இக்கு இச்சி இட்டு இத்து இப்பு இரு இருக்குதா. இப்போ கசட தபர ஆறு எழுத்துக்கள் இருக்குதா. இந்த ஆறு எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். கசட தபர எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். சரிங்களா? இந்த ஆறு வல்லினங்க சொல்கிறோம் மெய் எழுத்துக்களும். அடுத்து பாருங்கள் மெல்லின எழுத்துக்கள். மெல்லினம் சொல்லி கொடுத்துக்கிறாங்களே, இங்கே என்னென்ன நமன அப்படின்னு சொல்லி தான் மெல்லினம். இங்கே இருக்கிறது என்ன பண்ணுறோம் நாம்? மெல்லினம். என்னென்ன நமன இங்கே இருக்குங்களா? இந்த எழுத்துக்கள் தான் என்னது? மெல்லின எழுத்துக்கள். என்னென்ன நமன எழுத்துக்கள் மெல்லினம். இந்த எழுத்து இன எழுத்துக்கள்னு சொல் சொல்கிறாங்க. சொற்களில் பாருங்க, மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதற்கு இனமாகிய வல்லினம் எழுத்து வரும். இப்போ மெல்லினம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னென்ன நமனன்னு சொல்லி சொல்கிறோமா? இந்த எனன நமன எழுத்துக்கு அடுத்து இந்த வல்லினம் கசட சபர இருக்குங்களா? இந்த கசட சபர எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்களா? திங்கள், திங்கள் இருக்குதாப்பா. அந்த திங்களில் கசட தபர காங்கிற எழுத்து என்னது? வல்லினம். சரிங்களா? இங் அப்படின்னு இருக்குதா? இங்கு அந்த எழுத்துக்கள் என்னது? மெல்லினம். இதுதான் இன எழுத்துக்கள். அடுத்து பாரு, மஞ்சள் இருக்கும். சா அப்படிங்கிறது வல்லினம், இன்ச் அப்படிங்கிறது மெல்லினம். இந்த எழுத்துக்கள் என்னது? புரியுதுங்களா? மஞ்சள் கசட தபர வல்லினம், எஞன நமன மெல்லினம். நல்லா புரிஞ்சிக்குப்பா. இந்த எழுத்துக்கள் இப்போ கசட தபர என்ன வல்லினம் தெரிஞ்சாதான் நீ வல்லினம் எழுத்துக்கள் என்ன மெல்லினம் எழுத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சிருந்தாதான் உங்களுக்கு இதை க தெரிஞ்சிக்க முடியும் இலக்கணத்தில். அடுத்து பாரு, மண்டபம் இருக்குதா? டா அப்படிங்கிறது இங்கே வல்லினம், இங் அப்படிங்கிறது மெல்லினம். சரிங்களா? அப்போ மண்டபம், அப்போ இந்த டாவுக்கு முன்பு என்ன இருக்குது? இங்கே இன்னு இருக்குது. இங்கே மேலே கொடுத்த ஆறு வல்லின மெய் எழுத்தும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் என்ன சொல்லுவோம்? வ இன எழுத்துக்கள்னு சொல்லி சொன்னோம்னா அந்த சொற்களில் வரும் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து இப்போ மெல்லினம் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? முதல்ல மெல்லினம் இருக்குது. மெல்லின எழுத்து அடுத்து வல்லினம் இருக்குங்களா? அடுத்து பாரு, எடுத்துக்காட்டு பாரு, சந்தனம்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த சந்தனம் அப்படிங்கிற எழுத்து தான் இருக்குங்களா? இந்த தாவை என்னன்னு சொல்லி சொல்லுவோம்? வல்லின எழுத்து. இந்த இன் அப்படின்னு இருக்குதா? இன்னு, அந்த இன்னு தான் மென். இப்போ பாருங்கள், இன் அப்படிங்கிற மெல்லின எழுத்தை அடுத்து இந்த தா அப்படிங்கிற வல்லின எழுத்து வருதுங்களா? இதுதான் இதற்கு இனம் சொல்கிறாங்க. அடுத்து பாரு, அம்பு. அந்த இம் அப்படிங்கிறது மெல்லினம், பூ அப்படிங்கிறது என்னது? வல்லினம். தென்றல் பாருங்க, இன் அப்படிங்கிறது மெல்லினம், ரா அப்படிங்கிறது வல்லினம். இதுதான் இங்கே எந்த அடுத்து அடுத்து வருகிறது? மெல்லின எழுத்து, மெல்லினம், மெல்லின மெய் எழுத்தை அடுத்து அதில் தான் இந்த வல்லின மெய் எழுத்து வருகிறது. இதுதான் என்ன சொல்கிறோம்? நான் இன எழுத்து. மெல்லின எழுத்துக்கு அடுத்தது என்ன எழுத்து வருது? வல்லின மெய் எழுத்துக்கள் வருகிறது. புரிஞ்சுதா? மெல்லின ஃபஸ்ட்டு, அடுத்தது என்ன போகிறோம்? வல்லின எழுத்து இணை எழுத்துக்கள் வரும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், கீழே இடையின எழுத்துக்கள் எரள வளல இடையினம், இது ஒரே இனம் தான் சொல்கிறாங்க. கீழே எரள வளல எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். இதில் பாருங்கள், கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ ஆ நெடில் ஃபஸ்ட்டு இருக்குங்களா? அடுத்து ஆ குறில் இருக்குங்களா? அடுத்து பாரு ஈ நெடில், அடுத்தது ஈ குறில், ஊ நெடில், உ குறில், ஏ நெடில், ஏ குறில், ஐ நெடில், ஈ குறில். ஐக்கு ஈக்கு என்ன வரும்? ஒரு ஒற்றுமை உண்டு பாருங்க. ஓ நெடில், ஓ குறில், ஔ, அவுக்கு என்ன என்ன ஆகுதா? ஊ கொடுத்துக்குறாங்க. இப்போ ஐக்கு என்ன எழுத்து என்ன கூட ஈ, அவுக்கு என்ன கொடுத்துக்குறாங்க? ஊ கொடுத்துருக்குறாங்க. இப்போ புரிஞ்சுதுங்களா என்னென்னு இன எழுத்துக்கள்னா என்னன்ட்டு? ஆறு வல்லின மெய்யெழுத்தும் ஆறு மெல்லின மெய்யெழுத்து தான் இணை எழுத்துன்னு சொல்கிறோம். மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து தான் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க? வல்லின மெய்யெழுத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடுத்து பாருங்க, மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. இந்த மெய்யெழுத்துக்கள் சொல்லி சொல்லியிருக்கிறோமா? இந்த மெய்யெழுத்துக்கள் இக்கு இச்சி இன்னுன்னு சொல்லி சொல்லுவோம்ல, இந்த மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களா ஆ இன்னு உயிரெழுத்துக்கள் இருக்குங்களா? அந்த எழுத்துக்களுக்கும் இன எழுத்து உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த உயிரெழுத்துக்கள் குறிலுக்கு குறிலுக்கு நெடிலும், உயிரெழுத்துக்கள் குறிலுக்கே நெடில், குறிலுக்கு என்ன பண்ணுறோம்? குறில் ஆ அப்படின்னா ஆ நெடில் இருக்குதா, அந்த நெடிலும் அந்த நெடிலுக்கு குறிலும் ஆ அப்படின்னா ஆ குறில்னு சொல்லி சொல்லுவோமா? இதுக்கு இணை எழுத்துக்கள் ஆகும். இந்த குறில் எழுத்து இல்லாத ஐ எழுத்துக்கள் ஈ என்பது இணை எழுத்தும். ஐக்கு என்னவா எடுத்து சொல்லிக்கிறாங்க? இப்போ ஈ சொல்லியிருக்கிறோம். ஐ எழுத்துக்கு இணை எழுத்து ஈ. அதே மாதிரி ஔ எழுத்துக்கு என்னது? இணை எழுத்து உ. அவுக்கு உ, ஐக்கு ஈயாகவும் அவுக்கு உ எழுத்து வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்வது இல்லை. அளபடியில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமாகிய குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, அளபடை எடுத்துக்காட்டு நீண்டு உழைத்தல் தான் அளபடைன்னு சொல்லி சொல்லுவோம். ஓ ஒதல், சரிங்களா? இங்கே எடுத்துக்காட்டு பாரு கீழே கொடுத்துருக்குறாங்க. தூ தூ நெடில, ஊ என்ன ஆகுது? குறில், சரியா? அளபடை நீண்டு ஒலித்தல் தான் அளபடை. ஆமாம், அளபடை மூன்று வகைப்படும்னு சொல்லுவாங்க. சொல்லிசை, செயலிசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னிசை அளபடைன்ட்டு அதை சொல்லுவாங்க. தளி.
இப்போ தமிழ் எழுத்துக்கள் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. இப்போ ஏன் தமிழ் எழுத்து பன்னிரெண்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம், உயிர் உயிரெழுத்து அதெல்லாம் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இணை எழுத்துக்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? எடுத்துக்காட்டும் சொல்லி சொல்லியிருப்போம், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதில் தமிழ் எழுத்துக்கள் பிறக்கும் இடமும் ஒலிக்கும் முயற்சியும் அதில் ஒற்றுமை தான் இணை எழுத்துன்னு சொல்கிறோம். ஆறு வல்லின மெய் எழுத்தும் ஆறு மெல்லின எழுத்து இணை எழுத்துன்னு சொல்லி சொல்கிறோம். வல்ல மெல்லின மெய் எழுத்தை அடுத்து தான் வல்லின மெய் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ எழுது மெய்யெழுத்துக்கள் போல தான் உயிரெழுத்தும் இருக்குது, இன எழுத்துக்கள் உண்டு. இதில் என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்களுக்கும் இன எழுத்து இருக்குது. அப்போ ஐக்கு வந்து ஈயாகவும் அவுக்கு ஊ எழுத்தும் இணை எழுத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ தமிழ் எழுத்தில் மட்டும் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ கற்பவை கற்றபின் பாருங்கள், தங்க பாப்பா வந்தாலே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குங்களா? அதெல்லாம் என்ன பண்ணணும் நீங்கள்? இதில் எது இந்த பாடலில் உள்ள இணை ம இணை எழுத்துக்கள்னு சொல்லி தெரிஞ்சிக்க போகிறீங்க. என்னென்னா நீங்கள் படித்து நீங்கள் சொ தெரிஞ்சுக்கிங்க. சிங்க பொம்மை தந்தாலே பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாலே பந்தல் முன்பு நின்றாலே கம்பம் சுற்றி வந்தாலே தென்றல் காற்றும் வந்ததே தெவிட்டா இன்பம் தந்ததே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்ன இணை எழுத்துக்கள்னு சொல்லி உங்களுக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். பஞ்சு, அடுத்தது பண்டம், அடுத்து பந்தல், அடுத்து கம்பம் இருக்குங்களா? கம்பம், அடுத்து தென்றல், அடுத்து இதெல்லாம் என்ன பண்ணுறோம்? இணை எழுத்துக்கள்னு சொல்ல சொல்லலாம். கீழே பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்கன்னு இருக்குங்க. மெல்லினத்திற்கு இன எழுத்துக்கள் இடம்பெறாத சொல்லு. இப்போ தா இப்போ மஞ்சள் அப்படின்னு இருக்கிறப்ப சா மெல்லினம் ஃபஸ்ட்டு, இஞ்சி இருக்குங்களா? அடுத்தது வல்லினம் இருக்குங்களா? அது இடம்பெறுகிறது. வந்தான் இந்து வந்து மெல்லினம், தாங்கிறது வல்லினம் இடம்பெறுகிறது. அடுத்து பாருங்கள் கல்வி, கல்வி இதை எடுத்து தான் இடம்பெறாத எழுத்துக்கள். சரிங்களா? இப்போ தம்பின்னு இருக்கும், இம்மு வந்து மெல்லினம், பி வந்து வல்லினம், இதில் இடம்பெறும். இதில் என்ன சொல்கிறாங்க? இடம்பெறாத எழுத்து கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. தவறான சொல்லை வட்டமிடுங்கன்னு இருக்குதா? வென்றான் இருக்குங்களா? அடுத்து பாரு, பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுகன்னு இருக்கும். பிழையான சொல் திருத்தம். இப்போ தென்றல் அப்படிங்கிறது இது மயங்கொலி பிழைகள்னு சொல்லி சொல்லுவோம். மயங்கொலி பிழைகள் அப்படிங்கிறத இங்கே தென்றல் இருக்கும். இந்த தென்றலில் இன் அப்படின்னு தன்னகரம் கொடுத்துக்கிறாங்க. நாம் என்ன பண்ணுவோம் இந்த இடத்துல? அந்த இன்னு மட்டும் ரன்னகரமாக மாற்றணும். சரிங்களா? அந்த இன்னு மட்டும் ரன்னகரம் வரும். அடுத்தது பாரு கண்டம் அப்படின்னு இருக்கும். அந்த கண்டம் அப்படிங்கிறத தன்னகரம் எழுத்தாக எழுதணும். அடுத்து பாரு நன்றின்னு இருக்குங்களா? அந்த நன்றி அந்த ரீ அப்படிங்கிறத மாற்றி என்ன பண்ணுறோம்? நன்றி. இந்த கு குச்சி டீ ரீன்னு சொல்லுவாங்க. அந்த குண்டு ரீ என்ன பண்ணுவோம்? மாற்றிக்கணும். அடுத்து மண்டபம் அப்படின்னு இருக்கும். அந்த இன்னு என்ன பண்ணுறோம்? தன்னகர இன்னா எழுதிக்கணும். இதுதான் பிழையான சொல்லை திருத்தி எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த ஒரு எழு எழுத்தை மட்டும் மாற்றணும் இதில். அடுத்து பாரு குருவினா கொடுத்துக்கிறாங்க. இன எழுத்துக்கள் என்றால் என்னன்னு சொல்லியிருப்போம்.
அடுத்த லைன் பாருங்கள். தொடர்களை நீடித்து புதிய தொடர்களை உருவாக்குங்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறோம், பாடம் படித்தான்னு சொல்லிட்டு இருக்குங்க. நான் சொல்கிறேன், சொல்ல சொல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு உங்கள் புக்கில் ரைட் பண்ணிக்கங்க, எழுதி கொள்ளுங்க. பாடம் படித்தான் இந்த பக்கம் இருக்கும். அடுத்து பாருங்கள், வகுப்பில் பாடம் படித்தான் இருக்கும். தமிழில் பாடம் படித்தான், நேற்று தமிழ் வகுப்பில் பாடம் படித்தான், அவன் நேற்று தமிழ் வகுப்பில் பாடம் படித்தான். இதெல்லாம் ஒவ்வொரு சொல்லுக்கும் புதிய தொடர் ஒன்று இருக்கும். முதல் தொடர், அடுத்த தொடர், அது அடுத்த தொடர், புதிய புதிய சொல் முன் முன்பு போட்டு எழுதணும். இப்போ மழை பெய்ததுன்னு இருக்கும். சரிங்க, இப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்பு நன்றாக மழை பெய்தது. இப்போ நன்றாக அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே எழுதிட்டு மழை பெய்ததுன்னு எழுதுகிறோம். அதுக்கு முன்பு தொடர் ஒன்று எழுதுகிறோம். நன்றாக அப்படிங்கிறத அதுக்கு முன்ன முன்பு என்ன பண்ணுறோம், ஒரு சொ சொல் நாம் உருவாக்கணும். இன்று நன்றாக மழை பெய்தது அப்படிங்கிறது இன்று நன்றாக மழை பெய்ததுங்கிறது எடுத்து எழுதணும். அடுத்த வாக்கிய தொடரில் என்ன பண்ணணும்னா, இன்றுக்கு முன்னாடி இன்னொரு சொல் ஒன்று எழுதணும். எங்கள் ஊரில் நன்றாக மழை பெய்தது அப்படிங்கிறத எடுத்து எழுதணும், எழுதி கொள்ளவும். அடுத்தது அந்த இன்றுக்கு முன்பு நீங்கள் என்ன பண்ணணும், இன்னொரு சொன்ன சொல்லை எழுதணும். நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் ஊரில் மழை பெய்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் ஊரில் மழை பெய்தது. இன்னொரு முறை சொல்கிறேன். முதல் சொல் மழை பெய்தது, நன்றாக மழை பெய்தது, இன்று நன்றாக மழை பெய்தது. அடுத்து எங்கள் ஊரில் இன்று மழை பெய்தது. அடுத்து பாருங்க, நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் ஊரில் இன்று மழை பெய்தது, நன்றாக மழை பெய்தது. இப்படி ஒவ்வொரு சொல்லும் என்ன பண்ணணும், நம்ம எடுத்து எழுதிக்கணும். இன்னொரு டைம் சொல்கிறேன். மழை பெய்தது, நன்றாக மழை பெய்தது, இன்று நன்றாக மழை பெய்தது, எங்கள் ஊரில் இன்று நன்றாக மழை பெய்தது, நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்கள் ஊரில் இன்று நன்றாக மழை பெய்தது. இப்படி அந்த ச அந்த சொல் முன்பு என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தொடரும் புதிய தொடராக எடுத்து அந்த எழுதின தொடரை பின்னாடி கொண்டு வந்து போய் எழுதிக்கணும். இதுதான் தொடர்களை நீடித்து புதிய தொடரை உருவாக்குங்கிறது. அதுக்கு இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி தொடரை அமைப்புன்னாங்க. நூல் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. கீழே ஆன்சர் இருக்குது. ஆடை தைக்க உதவுவது நூலுன்னு கொடுத்துக்கிறாங்க. அடுத்து நூல் பாருங்கள், மூதுரை அறநூல் அப்படி மூதுரைங்கிறது ஒரு அறநூல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கீழே அடுத்தது பாரு, மாலைன்னு சொல்லியிருக்குங்களா, அதை நான் கே பதில் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்கிங்க. ரெண்டு தொடர் சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எங்கள் பள்ளியில் தினசரி மாலை நேரம் உடற்பயிற்சி வகுப்பு உண்டு. அடுத்தது தொடர், மேடையில் மணமக்கள் மாலை சூடி கொண்டனர். மாலை. அடுத்து பாரு, ஆறுன்னு இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் எங்கள் பள்ளி இருக்கு இயங்குகிறது. அடுத்த தொடர், காவிரி ஆறு குடகு மலையில் உற்பத்தியாகிறது. அடுத்து பாருங்க, படின்னு இருக்கும். திருக்குறள் நூலை படி.
அது படி அப்படின்னா வாசப்படி. வாசல் படி தடுக்கி விழுந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கீழே பாருங்கள், பின்வரும் சொற்கள் சொற்களை பயன்படுத்தி சொற்றொடரை உருவாக்குங்கள்னு இருக்கும். ஒரு ச டாபிக் கொடுத்து பாக்ஸ் கட்டம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்டத்தில் இப்போ ஆசிரியர்னு இருக்கிறாரு, கவிதைன்னு இருக்கும். இங்கெல்லாம் பயனிலை மாதிரி இருக்கும். எழுதுகிறார், எழுதுகிறான், படிக்கிறார், படிக்கிறான், கற்பிக்கிறான் இருக்கும். இப்போ ஆசிரியர் அப்படின்னு சொல்லி இருக்குதா? அப்போ ஆசிரியர் கவிதை எழுதுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஆன்சர் பதில். அடுத்து பாருங்கள், ஆசிரியர் கவிதை படிக்கிறார் அப்படிங்கிறத எழுதணும். அடுத்தது பாருங்கள், மாணவன் கவிதை எழுதுகிறான், மாணவன் கவிதை எழுதுகிறான். அடுத்து மாணவன் கவிதை படிக்கிறான், மாணவன் கவிதை படிக்கிறான். அடுத்து பாருங்க, ஆசிரியர் பாடம் கற்கிறார் அப்படின்னு இருக்குதா? கற்பிக்கிறார் இருக்குதா? அப்போ ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார். இப்போ மாணவன் பாடம் படிக்கிறான் அப்படிங்கிற எழுத்தை என்ன பண்ணணும்? எழுதிக்கணும். இன்னொரு டைம் சொல்கிறேன், புரிஞ்சு ப கேட்டுக்குங்க. ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், ஆசிரியர் கவிதை படிக்கிறார், மாணவன் கவிதை எழுதுகிறான், மாணவன் கவிதை படிக்கிறான், ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார், மாணவன் பாடம் படிக்கிறான். இதுதான் பதில். அடுத்து உரையாடல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த உரையாடலை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கீழே மாணவர் ஆசிரியர் தலைமை ஆசிரியருக்கும் இருவருக்கும் இல்லை உரிய உரையா உரையாடல் நடைபெறுகிறது. வணக்கம் ஐயான்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒரு வணக்கம் மதி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மாணவன் பதில் சொல்கிறான், எனக்கு மாற்றுச் சான்றிதழ் வேண்டும் ஐயான்னு சொல்லி கேட்குறாங்க. டிசின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தலைமை ஆசிரியர் மாற்றுச் சான்றிதழ் எதற்காக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மா இங்கே எழுதிக்கிங்க, மாற்றுச் சான்றிதழ் எதற்காக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மாணவர், என் தந்தைக்கு பணி மாறுதல் கிடைத்திருக்கிறது ஐயான்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மாணவன். அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, அப்படியா, எந்த ஊருக்கு பணி மாறுதல் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே பாருங்கள், மதுரைக்கு மாறுதல் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே மதுரைக்கு மாறுதல் கிடைத்திருக்கிறது ஐயா அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கிங்க. தலைமை ஆசிரியர் வந்து அங்கு எந்த பள்ளியில் சேரப்போகிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மாணவன் பதில் சொல்கிறான், அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேரப்போகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது தலைமை ஆசிரியர் கேட்குறாரு, பெற்றோர் யாரையாவது உன்னுடன் அழைத்து வந்திருக்கிறாயா அப்படின்னா மாணவன் சொல்கிறாரு, என் அப்பா அழைத்து வந்திருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்ல உரையாடல் இது. கீழே பாருங்கள், அங்கே கேள்வி இருக்கும், அதிலே பதில் இருக்கும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களின் பிறந்த நாள் என் நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி இங்கே பாக்ஸில் பதில் இருக்கும், கீழே வந்து கேள்வி இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை படித்து இங்கே உங்கள் புக்கில் எழுதி வச்சுக்கிங்கப்பா.
காமராசர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவோம்? நம்ம ஏற்கனவே படித்தோமில்ல காமராசரை பற்றி, அதுதான் இங்கே எழுதுவோம். இப்போ கல்வி வளர்ச்சி நாள்னு சொல்லிட்டு இருக்குங்களா இங்கே, இதுதான் அங்கே காமராசருடைய பிறந்த நாள். இதுதான் முதல்ல இங்கே எழுதிக்கணும். சரிங்களா? கல்வி வளர்ச்சி நாள் தான் காமராஜர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவோம்? அவங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும், ஆசிரியர் தினம். இப்போ விவேகானந்தருடைய அடுத்து பாருங்கள், அப்துல் கலாம் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? இப்போ மாணவர் தினம், அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினம். விவேகானந்தருடைய பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு பிறந்த தினம் உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒன்று. சரியா? என்ன பண்ணுவாங்க? குழந்தை குழந்தைகள் தினம் நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. புரிஞ்சுதாப்பா? அடுத்து கீழே பாருங்கள், இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கன்னு இருக்கும். இங்கே கீழெல்லாம் கொடுத்துருக்குறாங்களா? இதில் இது எது இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களாங்க. இணை எழுத்துக்கள் என்னன்ட்டு அதில் பாரு, சங்கு, ச கங்கை பக்கம்னு இருக்குங்களா? பக்கம் அப்படின்னு அதில் என்ன பண்ணணும் நம்ம? கங்கை அப்படிங்கிறப்ப இணை எழுத்துக்கள். அடுத்து வண்டு அப்படின்னா இணை எழுத்துக்கள். மண்டபம், மங்கை, அடுத்து ஒரு வெந்தயம், தந்தம், பஞ்சு, மஞ்சள். அடுத்து பாருங்க கமலம், அடுத்து பாருங்க செங்கடல், அடுத்து தேங்காய். இதெல்லாம் இணை எழுத்துக்கள். அடுத்து பாருங்க இங்கே கொடுத்துருக்குறாங்க, கீழே காணும் சொற்கள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது இணை எழுத்துக்கள் எடுத்து எழுதணும். சங்கு, நுங்கு, பிஞ்சு இதெல்லாம் இணை எழுத்துக்கள். சரிங்களா? வஞ்சம். அடுத்து பாருங்க சுண்டல், வண்டி, பந்தயம், பந்து இதெல்லாம் இணை எழுத்துக்கள். இங்கே பாருங்க தென்றல், நன்று அப்படின்னா இது இணை இணை எழுத்துக்கள். எழுதிக்கிங்கப்பா. அவர் ஒரு பத்தி கொடுத்துருப்பாங்க. அந்த பத்திக்கு கீழே என்ன பண்ணுறோம்? கேள்விகள் இருக்கும், கேள்வியை எழுத்து எழுதணும். சரிங்களா? காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார் அப்படின்னா சிறுவன், சிறுமி. அடுத்த கேள்வி, இந்த நிகழ்வுகள் சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறது அப்படிங்கன்னா நேர்மையை விளக்குகிறது. அது மறுநாள் குழந்தை வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார் அப்படிங்கிறது என்ன பண்ணணும்? நீங்கள் எழுதி நெகிழ்ந்தார் எழுதிக்கிங்க. சிறுவன் சிறுமியும் எதற்காக காமராசர் வீட்டுக்கு வந்தனர் அப்படின்னா சிறுவனும் சிறுமியும் அவர்கள் அண்ணன் தேர்வுக்கு பணம் கட்ட வசதி இல்லாதனால் காமராசர் வீட்டுக்கு வந்தனர் சொல்லிட்டு பதில் இருக்கும். கீழே இந்த பேராகிராஃபில் கொடுத்துருப்பாங்க. இந்த இங்கே இருக்குங்களா? அதில் எழுதி எடுத்து எழுதிக்கிங்கப்பா. அண்ணன் தேர்வுக்கு பணம் கட்ட வசதி இல்லாதனால் என்ன பண்ணுறாங்க? காமராசர் வீட்டுக்கு வந்தனர் அப்படிங்கிற சென்டென்ஸை நல்லா கவனித்து எழுதிக்கிங்க. காமராசர் செய்த உதவி யாது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க? காமராசர் என்ன உதவி செஞ்சார்? தேர்வுக்கு பணம் கட்டாதனால என்ன பண்ணுறாங்க? சிறுமியின் காமராசருக்கு பணம் உதவினார். தேர்வுக்கு பணம் கட்ட அச்சிறுவன் சிறுமியருக்கு காமராசர் பண உதவி செய்தார் அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம்? எழுதிக்கிங்க. அது கட்டுரை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காமராசருடைய தலைப்பில் கட்டுரை என்னன்னு எழுதி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கே இருக்கும், உங்களிடம் இருக்கும்.
அடுத்தது ஒரு பேராகிராஃப் கொடுத்து மொழியோடு விளையாடுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கல்விக்கண் திறந்தவர் காமராசர்ன்றது. இத்தொடரில் எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி புதிய சொற்களை உருவாக்கினா அந்த தொடர் ஒரு சென்டென்ஸ், இது ஒரு தொடராக இருக்குது. அதில் என்ன பண்ணுறோம், அவன் ஒரு சொல்லை மட்டும் உருவாக்கணும். இப்போ கல்வி அப்படின்னு இருக்குங்களா, அந்த கல்வி அப்படிங்கிறத மட்டும் ஒரு அந்த தொடரை மட்டும் இங்கே என்ன பண்ணுற எழுதிக்கிறீங்க. அடுத்தது வின் அப்படின்னு இருக்குங்களா, அதை மட்டும் அந்த we in win அப்படிங்கிறத இங்கே என்ன பண்ணணும், எழுதிக்கணும். கீழே திற, அடுத்து ஒரு தொடர் தான் எழுதுகிறோம். அடுத்தது கார் அப்படிங்கிறத எடுத்து எழுதிக்கிங்க. ராமர் அப்படின்னு கூட எழுதலாம். அடுத்து முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் சொற்றொடரை அமைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முளையும் முளையிலேயே விளையும் தெரியும் பயிர் மாறி மாறி இருக்குது. இது சரியான பதில் என்ன பண்ணுறீங்கன்னா, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறது எழுதணும். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ரெண்டாவது கேள்வி பேர் ஆக்குவோம் இல்லாமை கல்லாமைன்னு இருக்கும். இதை சரியாக நீங்கள் எழுதணும். மாறி மாறி உள்ள சொற்களை சரியாக எழுதணும். பாருங்கள், கல்லாமை எழுதிட்டு இல்லாமை ஆக்குவோம் தொடர் அப்படியே மாற்றி எழுதணும். கல்லாமை கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் எழுதிக்கிங்க. கீழ்காணும் கட்டங்கள் இணை எழுத்துக்கள் என்ன பண்ணுறாங்க, சொற்களை வட்டமிடுங்கன்னு இருக்கிறாங்க. இதில் ஒரு அஞ்சு தான் இருக்கும். இது இந்த கட்டத்துக்குள்ளது நீங்கள் என்ன பண்ணணும், வட்டமிட்டு எழுதணும். நீங்கள் வட்டமிட்டு நீங்களே கண்டுபிடிச்சி எழுதுங்க பார்க்கலாம். நான் எதுக்கும் அங்கே தனியாக நீங்கள் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி எழுதிட்டு அப்புறம் பதில் தேடிக்கிங்க. பா சொல்கிறேன் பார்த்துக்குங்க. மண்டபம், பந்து, சங்கு, தென்றல், மஞ்சள். இதெல்லாம் நீங்கள் வட்டம் போட்டிருக்கிறீங்கன்னா ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இருக்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய பொறுப்புகள், உன்னுடைய பொறுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கலைச்சொல் அழிவோன்னு இருக்கும். உங்களுக்கு ஈஸியானது தான். இதில் ஒரு மார்க்கே கேட்கலாம். கல்வி அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எஜுகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. தொடக்கப்பள்ளினா பிரைமரி ஸ்கூல்னு சொல்லியிருக்கிறாங்க. மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லியிருக்கிறாங்க. நூலகம் லைப்ரரி. மின் படிக்கட்டு அப்படின்னா எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் தூக்கி அப்படின்னா லெஃப்ட்டு, மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில், குறுந்தகடு கம்பேக்ட்னு சொல்லி டிஸ்க் சொல்கிறோமில்ல, அந்த இதில் சிடின்னு சொல்லுவோமில்ல, அதில் சிடி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் அப்படின்னா இ புக்கு, மின் இதழ்கள் அப்படின்னா இமேஜ் இமேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன பண்ணுறோம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்குங்க. இதில் முதலியல் முழுவதும் முடி முழுமையடைந்துள்ளது. கட்டுரை அப்படியே இருக்கும், எழுதிக்கிங்கப்பா. புரிஞ்சுதுங்களா நன்றாக? இலக்கணம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிட்டு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இலக்கணத்தை ஈஸியாக எடுத்துங்க, எதையும் கஷ்டப்பட்டு படிக்காதீங்க, இஷ்டப்பட்டு படிங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். நன்றி மாணவர்களே.